அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்து போக்குவரத்துறையிலிருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வெளிநாட்டினருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து 1 வருஷத்துலேருந்து 3 வருஷமாக வேலிடிட்டி வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, காதி விசாவுக்கு வந்து 3 வருஷம் வேலிடிட்டி தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மற்ற விசாவில் உள்ளவங்களுக்கும் அந்த மாதிரி அதிகரிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கார்டாக கிடைக்கிறதில்ல. முன்னாடி மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் வந்து அட்டையாட்டு வர்றதில்ல. இப்போ வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து மொபைல் ஐடியில் தான் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ரைவேட் காரு, தனியார் கார் வீட்டில் வச்சுருப்பாங்களாம், அவங்களுக்கு வந்து புது கார் எடுத்ததுலேருந்து 2 வருஷம் கழித்து வந்து அந்த டெக்னிக்கல் இன்ஸ்பெக்ஷன் சொல்லிட்டு செக் பண்ணுறது இருந்துச்சு. காரை செக் பண்ணி தஃப்தர் ரினியூவல் பண்ணுறதுக்குலாம் அது இருந்துச்சு. இப்போ வந்து 3 வருஷம் 3 வருஷம் 2 தடவை 3 வருஷம் டைம் கொடுக்குறாங்க. அப்புறம் 2 வருஷம், மொத்தம் 8 வருஷம் கண்டினியூ ஆனதுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் வருஷம் வருஷம் அந்த டெக்னிக்கல் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை பற்றி பார்த்தீங்கன்னா, குவைத்துங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் 30 தான் கடைசி நாள். அடுத்து வந்து அக்டோபர் 1லேருந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த லிங்க் வழியாக பணம் அனுப்புறது, அந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அக்டோபர் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த இது கார்டு ஒர்க் ஆகாது. 15லேருந்து கார்டு, ஏடிஎம் கார்டு எதுவுமே யூஸ் பண்ண முடியாது இதில் மிஷினில் போய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் போய் பணம் எடுக்கிறது, போடுற அந்த மாதிரி கூட செய்ய முடியாது. முழுசாக அக்கௌண்ட்டு முடங்கிரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அவங்க பயோமெட்ரிக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பேங்க்லேருந்தும் அவங்களுக்கு வந்து மெசேஜ் போயிட்டுருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தகவல் பார்த்திங்கன்னா, நேற்று வந்து உலக இதய தினம். அதனால் ஒரு புள்ளி விவரத்தை குவைத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஹார்ட் அட்டாக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து குவைத்தில் பார்த்திங்கன்னா, மே 2023லேருந்து ஆகஸ்ட்டு 2024 வரை வந்து 15 மாதத்தில் பார்த்திங்கன்னா, ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் வந்து ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்டவங்க வந்து மொத்தம் வந்து 7600 பேர் அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து 82% வந்து ஆண்கள், 18% வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகைப்பிடிக்கிறவங்க வந்து இதில் அதிகமாக இருக்காங்க. 56% பேர் வந்து புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் வெளிநாட்டினர் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. 71%, 5396 பேர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. 29% குவைத்தி 2206 பேர் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குறிப்பிடுற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து பாதி பேருக்கு வந்து சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆவரேஜாக 56 வயசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல் பார்த்திங்கன்னா, கோர்ட் வந்து சில பேருக்கு தண்டனை கொடுத்துருக்கு. ஒரு குவைத்தி ஆண், அப்புறம் ஒரு குவைத்தி பெண், இவங்களுக்கு வந்து 2 வருஷ கடுங்காவல் தண்டனை வச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஹையர் செகண்டரி எக்ஸாமில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் நடந்து இப்போ தீர்ப்பு வந்திருக்கு.
என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து 25லேருந்து 50 கடி வரைக்கும் வாங்கிட்டு அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவங்களுக்கு வசூல் பண்ண காசு பார்த்தீங்கன்னா 3,08,000 தினார் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை வந்து பறிமுதல் பண்ணணும். அப்புறம் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி 2 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு குவைத்திக்கும் ஒரு வெளிநாட்டினருக்கும் வந்து 6 மாத கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டினர் வந்து அந்த தண்டனை முடியும், அவர் வந்து சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு. அடுத்த தகவல் பார்த்திங்கன்னா, அப்தலி பண்ணையில் வந்து ஒரு 6 வயசு சிறுவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏர் பம்ப் இருக்கலாம், இந்த பலூனுக்கு ஏர் அடிக்கிற பம்ப் வந்து கரண்டில் உண்டான பம்பில் வந்து கையை வந்து அந்த பம்பில் என்ன பிரச்சனை தெரியல, கை விரல் உள்ளே பிடிச்சி இழுத்துருக்கு. அதில் பார்த்திங்கன்னா கட்டை விரலை தவிர 4 விரலும் கட்டாயிருக்கு. அப்புறம் வந்து பையனை தூக்கிட்டு ஜகரா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அடுத்து வந்து 80 ரோட்டில் இருக்குல்ல ராசி ஹாஸ்பிட்டல், அங்கே கொண்டு போய் இப்போ சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க. என்ன ஏதுன்னு போலீஸார் வந்து விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க.